விண்வெளி ஆராய்ச்சிக்கு எப்படி சயின்டிஸ்ட் முக்கியமோ அதே மாதிரி நம்மளுடைய நாட்டோட தொழில்நுட்ப வளர்ச்சி, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட் எல்லாத்துக்குமே வந்து முக்கியமானவங்க வந்து இன்ஜினியர்ஸ், பொறியாளர்கள் அப்படின்னு சொல்லலாம். இன்ஜினியர்ஸ் இல்லைன்னா நாட்டோட முன்னேற்றமே அடையிறது ரொம்ப கஷ்டங்க. இன்ஜினியர்ஸ் டேன்னு ஒன்று இருக்குது தெரியுமா? அந்த பொறியாளர்களுக்காக, இன்ஜினியர்ஸ்க்காக ஒரு நாளை வந்து டெடிகேட்டடாக அனுசரிக்கிறாங்க. இன்ஜினியர்ஸ்க்கான டேவை பற்றி இப்போ நம்ம பார்க்கலாம். வணக்கம், நான் உங்க ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இன்ஜினியர்ஸ் டே இந்தியாவில் பார்த்தீங்கன்னா செப்டம்பர் பதினஞ்சாம் தேதி இன்ஜினியர்ஸ் டேவா அனுசரிக்கிறாங்க. இன்ஜினியர்ஸ் டே பார்த்தீங்கன்னா நைன்டீன் சிக்ஸ்டி எயிட்ல இருந்து இந்தியாவில் வந்து கொண்டாடிட்டு இருக்கோம். இதற்கான ஹிஸ்டரி என்னன்னு இப்போ பார்க்கலாம். ஜனவரி ஃபர்ஸ்ட்லேருந்து நான் என்ன தினம் சொல்லி தினமும் சொல்லிட்டு இருக்கேன். சேனல் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஜினியர்ஸ் டே இதே செப்டம்பர் பிப்டீன்த் எயிட்டீன் சிக்ஸ்டி ஒன்ல மோக்ஷகுண்டம் விஸ்வேஸ்வரையா இவருடைய பிறந்த நாளை தான் நம்ம வந்து இன்ஜினியர்ஸ் டேவா அனுசரிக்கிறோம். இதற்கான ஹிஸ்டரி என்னன்னு பார்த்தீங்கன்னா இவர் எயிட்டீன் சிக்ஸ்டி ஒன்ல இருந்து நைன்டீன் சிக்ஸ்டி டூ வரைக்கும் வாழ்ந்திருக்காங்க. அந்த நேரத்தில் இருந்த பிரிட்டிஷ் இந்தியாவில் பிறந்து பிரிட்டிஷ் இந்தியாவில் மைசூர்ல பார்த்தீங்கன்னா மைசூரோட கிங்டம் ஆஃப் மைசூர்ல வந்து பிரைம் மினிஸ்டரா இருந்திருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. திவான் ஆஃப் மைசூர் அப்படின்னு சொல்றாங்க. இவர் வந்து ஒரு engineer. Mysore university, Chennai university, Bombay university, நிறைய யூனிவர்சிட்டிஸ்ல வந்து இவர் படிச்சிருக்காரு. இவருடைய பொறியாளர் தொண்டு வந்து இந்தியாவுக்கு நிறையா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அந்த நேரத்தில் இருந்த பிரிட்டிஷ் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா இவரை வந்து கேசிஐஇ அப்படின்னு கூப்பிடுறாங்க, நைட் கமாண்டர் அப்படின்னு சொல்றாங்க. அந்த நேரத்தில் குவீன் இந்த ராணியோட ஒரு வகையான பாதுகாவலர்களாகவும் சொல்றாங்க. அவங்களுக்கான ஒரு பதவி, ஒரு பெயராகவும் வந்து நைட் கமாண்டர் அப்படின்னு சொல்றாங்க. அந்த மாதிரி இருந்திருக்காரு. பிரிட்டிஷ் இந்தியா அந்த நேரத்தில் நிறைய பதவிகள்லையும் இருந்திருக்காரு. மைசூரோட முக்கியமான திவான் அப்படின்னு சொல்லலாம். இவருடைய பிறந்தநாளை பார்த்தீங்கன்னா இந்தியாவில் இன்ஜினியர்ஸ் டேவா அனுசரிக்கிறாங்க நைன்டீன் சிக்ஸ்டி எயிட்ல இருந்து. ஸ்ரீலங்காலையும் தன்சானியால கூட வந்து இன்ஜினியர்ஸ் டேவா அனுசரிக்கிறாங்கன்னு சொல்லப்படுகிறது. இதை பத்தி உங்களுக்கு தெரியுமா? கமெண்ட் பண்ணுங்க. Most eminent order of Indian empire அப்படின்னு சொல்றாங்க. நைட் கமாண்டர், அவருடைய போட்டோ அந்த இமேஜ் நான் இந்த வீடியோல கொடுத்திருக்கேன். ஸ்ரீ மோக்ஷகுண்டம் விஸ்வேஸ்வரய்யா ஜியோட போட்டோ இமேஜ் நான் இந்த வீடியோல கொடுத்திருக்கேன். எவ்வளோ பெரிய சிறந்த ஆளுமையெல்லாம் நம்ம இந்தியாவில் பிறந்திருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. இன்ஜினியர்ஸ் டே, இந்த இன்ஜினியர்ஸ் டே அன்னைக்கு பார்த்துட்டு இருக்க எல்லா இன்ஜினியர்ஸ்க்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் வந்து இன்ஜினியராக இருந்தா கண்டிப்பா இந்த வீடியோவை பார்த்துட்டு அவங்க கிட்ட எதுக்கு இன்ஜினியர்ஸ் டே கொண்டாடுறாங்க அப்படின்னு சொல்லி கேளுங்க. நான் பார்த்தீங்கன்னா ஜனவரி ஃபர்ஸ்ட்லேருந்து என்ன தினம் சொல்லி தினமும் ஒரு ஹிஸ்ட்ரி சொல்ல ஆரம்பித்தேன். எல்லாரும் வந்து நல்லா இருக்குன்னு சொல்லி நிறைய வீடியோஸ் போட சொன்னீங்க. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா நான் டாக்டர்ஸ் டே வீடியோ போட்டிருக்கேன், டீச்சர்ஸ் டே வீடியோ போட்டிருக்கேன், நிறைய தினம் தினம் போட்டுகிட்டே இருக்கேன். சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Chennai Indian channel bell icon click பண்ணிக்கோங்க. இன்ஸ்டா பேஜில் ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.